அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒத்தி அமௌண்ட்டு 4 லட்சம் மட்டும்தான். வீடு ஒரு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். பாத்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும், ரூமோட. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி அந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட்டு 4 லட்சம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் தனியாக இருக்குது. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பெத்தானியாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வீடு மெயினான இடத்துல தான் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.